உலகத்திலே உள்ள வள்ளல்களை எல்லாம் ஒரு பெரிய பட்டியல் போட்டால் அந்த வள்ளல்கள் வரிசையில் முதலில் இருக்கக்கூடியவன் கர்ணன் அல்ல, பாரி அல்ல, அதியன் அல்ல. முதலில் இருக்கக்கூடியவர் ஒரு நகரத்தார். அவருக்கு பெயர் டாக்டர் அழகப்ப செட்டியார். எதனால எப்படி சொல்றேன்? எத்தனை பேர்கிட்ட வேணாலும் நான் சொல்ல தயார். எதனால காரணம் சொல்றேன். கர்ணன் இறந்த பொழுது அவங்க சொத்து மிச்சம் இருந்துச்சு, அங்க தேசம் இருந்துச்சு. அவன் அங்க தேசத்து ராஜா. அங்க தேசத்தை யாருக்கும் தானம் பண்ணல கர்ணன். பாரிவள்ளல் இறந்தாரு, எல்லாருக்கும் கொடுத்துட்டு போற பொழுது பரம்பு மலை இருந்துச்சு. நம்ம பிரான்மலை, கொடுங்குன்றம், பரம்பு மலை. பரம்பு மலையை பாரி யாருக்கும் கொடுக்கல. பெரிய பெரிய வள்ளல்கள் சாகுற பொழுது அவங்க பேர்ல சொத்து இருந்தது. ஏதோ ஐம்பது கோடி வச்சிருந்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருப்பாங்க, அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணி இருப்பாங்க. நான் ஒன்னும் சொல்லப்படாது. அந்த மாதிரி ஒரே ஒருத்தர் தான் சாகிற பொழுது தன் பெயரில் எந்த விதமான பணமும் எந்த சொத்தும் இல்லாமல் பாப்பராக இறந்து போன ஒரே வள்ளல் கோட்டையூரில் பிறந்து காரைக்குடியில் கொடி நாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அன்றைக்கு காரைக்குடி அழகப்பா கல்லூரியை தொடங்கி ஐம்பத்தி ஏழுக்குள் பத்தாண்டுகளுக்குள் பத்து கோடி ரூபாய் அள்ளி கொடுத்து இறக்கிற பொழுது எந்த சொத்தும் இல்லாமல் இறந்து போன ஒரே வள்ளல் உலக சரித்திரத்தில் டாக்டர் அழகப்ப செட்டியார்.